ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி கடகம் ராசி. சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்ட கடகம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறதையுமே, கடகம் ராசியில் உள்ள பூசம், ஆயில்யம், புனர்பூசம் நான்காம் பாதம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏற்ற பலன் எப்படி அமைஞ்சிருக்கு, நீங்கள் என்ன செஞ்சால் உங்களது வாழ்க்கையை வளமானதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த வீடியோ பதிவு பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். கடகம் ராசியில சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்ட இவங்களுக்கு உரித்தான கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தா கட்டாயம் அது அம்மன் பகவான் தாங்க. ஏன்னா நீங்கள் அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கையை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பிறந்திருக்கிற ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தா அம்மன் வழிபாட்டிற்கு மிகவும் சிறப்பான ஒரு மாதமாக நம்ம பார்ப்போம். தமிழ் மாதத்தில் இருக்க பன்னிரெண்டு மாதமுமே ஒவ்வொரு சிறப்புக்குரிய மாதமாக இருக்கும். அந்த வகையில் ஆடி மாதம்னு பார்த்தா ஆடி மாதத்தில் நிறைய சிறப்பான தினங்கள் வருது. அதுலேயும் முக்கியமாக அதிகமாக அம்மன் வழிபாடுங்கிறது இந்த ஆடி மாதத்தில் அதிகமாக நடக்கும். அம்மனையே உரிய உரித்தான கடவுளாக கொண்ட சந்திர பகவான ராசிநாதனாக கொண்ட உங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏற்ற பலன்கள் என்ன, எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அம்மனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். முதல்ல கடகம் ராசியில் உள்ள பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, நீதி, நேர்மை, நியாயம்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே சிறப்பாக செயல்பட்டு அதில் சிறப்பான பலனை பெறணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரிங்க, யாரையுமே கண்டு பயப்பட மாட்டீங்க நீங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சியுமே இந்த மாதம் வந்துட்டு சிறப்பான பலனை தருங்க. இது வரைக்கும் எவ்வளவோ தடைகள் ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் எப்படிடா முறியடிக்க போகிறோம், நம்ம எப்படி முன்னுக்கு வரப்போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தீங்களா? உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா பிறந்திருக்கும் இந்த ஆடி மாதம் உங்களது வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை உண்டாக்கும் மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் உங்களோட அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் உங்களை ரொம்பவும் பயமுறுத்திட்டு வந்திருப்பாருங்க. உங்களோட வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை வந்திருக்கும் இல்லையா? இப்போ உங்களோட சனி பகவான் இந்த அஷ்டம ஸ்தானத்தில் இருந்தார் இல்லையா, இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா வக்ரம் அடைஞ்சிருக்காருங்க. இதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்த பயங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும். இதன் மூலம் வந்துட்டு உங்களது நீங்கள் செயல்படுகிற அனைத்து செயலுமே உங்களுக்கு வெற்றி தரும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வரைக்கும் உடல்நிலையில் எவ்வளவோ பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அந்த பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தா கட்டாயம் இனிமேல் சீராக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேன்மை தரும் வகையில் உங்களுக்கு அமையும். மருத்துவ செலவுகள் குறைந்துடும். சமூகத்தில் உங்களுக்கு அந்தஸ்து உணர்ந்து காணப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் உத்தியோகத்தில் இது வரைக்கும் இருந்த அனைத்து தடைகளுமே விலகி உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆதாயம் தரும் பலன்களை கொடுக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் செவ்வாயோடு இணைந்து உங்களுக்கு குரு மங்கள யோகம் உண்டாயிருக்கிறதுனால இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் செய்கிற செயல் அனைத்துமே லாபம் தரும் வகையில் அமையுங்க. இதுவரைக்கும் இருந்த கடன்களை அடைப்பதற்கான ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. வருமானம் அப்படிங்கிறது நீங்கள் செய்கிற தொழிலில் பல வகையில் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழில் முயற்சி உங்களுக்கு லாபம் தரும் வகையில் அமையும். புதிய வேலை முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தருவதற்கு நல்ல ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த மாதம் சிறப்பாக அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜூலை இருபத்தி மூணு இருபத்தி நான்கு தினங்களில் இருக்கிறதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனம், எந்த ஒரு செயலுமே எச்சரிக்கை அப்படிங்கிறது கட்டாயம் தேவைங்க. கட்டாயம் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க, அது ரொம்பவும் சிறந்தது. அன்னைக்கு தேவையற்ற பயணங்கள் மேற்கொள்வதையுமே தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதன் பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை பதினேழு, இருபது, இருபத்தி ஆறு இந்த மூன்று தினங்களும் இருக்கிறதுனால அன்றைக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் மிகவும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். மேலும் வந்துட்டு பூசம் நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் தடைகளாக இருந்தாலும் சரிங்க, மன கஷ்டங்கள், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கு இல்லையா, இந்த நிலைகள் எல்லாமே மாறணும்னா நீங்கள் அமிர்த கடேஸ்வரரை உங்களோட மனதில் எண்ணி மனதார வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமான வகையில் அமையுங்க. அதன் பிறகு புனர்பூசம் நான்காம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா இவங்களோட வேலையை எப்பவுமே திட்டமிட்டு செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் இதுவரைக்கும் இல்லாத அதிர்ஷ்ட மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நட்சத்திரநாதன் குரு பகவான் நீங்கள் செய்கிற தொழிலாக இருந்தாலும் சரிங்க, புதிய முயற்சியாக இருந்தாலும் சரிங்க, இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் வந்துட்டு உங்களுக்கு சிறப்பான பலனை தருவார். இதன் மூலம் உங்களது தொழில் வியாபாரம் அதில் வந்துட்டு எவ்வளவோ தடைகள் ஏற்பட்டிருக்கும் இல்லையா, எப்படா இந்த கஷ்டம் தீரும், நாம் ஒன்று செஞ்சால் அது ஒரு மாதிரி ஆகுதுங்கிற மாதிரியான கவலையில் இருந்த உங்களுக்கு தேவையற்ற மனக்கவலைகள் நீங்கும். உங்களது தொழிலில் இருந்த தடைகள் அனைத்துமே நீக்கி நீங்கள் தைரியமாகவும் தெம்பாகவும் வேலை செய்யும் மாதம் இந்த மாதம். உங்களோட பணியாளர்கள் கூட கூட உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைலாம் ஏற்பட்டிருக்குங்க. அந்த பிரச்சனை எல்லாமே இனி காணாமல் போகும். உங்களது பிள்ளைகளால் உங்களது வாழ்க்கை உயர்ந்து காணப்படும். உங்களுக்கு வந்துட்டு திருமண வயதில் இருந்தவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்குங்க. குழந்தை பாக்கியமுமே ஒரு சிலருக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. மேலும் நீங்க என்ன பண்ணலாம்னா பரிகாரமா திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை வளமா இருக்குங்க. ஏன்னா புனர்பூசம் நான்காம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரங்களுக்கு முருகன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவும் நல்ல பலனை கொடுக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்னைக்குன்னு பார்த்தா ஜூலை இருபத்தி மூணாம் தேதி வருதுங்க. அன்றைக்கு மிகுந்த கவனம், எச்சரிக்கை கட்டாயம் தேவை. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. சந்திராஷ்டம தினங்களில் எப்பவுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லதாக அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் இருபது இருபத்தி ஒன்று தினங்கள் இருக்கிறதுனால அன்றைய தினம் நீங்கள் நினைக்கிற காரியங்களில் கூடுதல் பலன் கிடைக்குங்க. நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும். ஏன்னா தொழில் விஷயத்தில் இருந்த நெருக்கடி எல்லாமே உங்களை விலகி விட்டு விலகிறதுக்கு இந்த மாதம் ரொம்பவும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரிச்சுட்டு வந்த சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களது உடல்நிலையில் ஏற்பட்டிருந்த பயங்கள் அனைத்தும் நீங்குங்க. மருத்துவ செலவுகள் எல்லாமே கூடிய விரைவில் ஒரு கட்டுக்குள்ளே வந்துடும். சிறிய சிறிய பிரச்சனைன்னு சொல்லி இருந்த உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நீங்கள் மனம் மகிழும்படியான சூழ்நிலையில திகழக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து கடகம் ராசியில் உள்ள ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, இவங்க வந்துட்டு இவங்களோட வாழ்க்கையின் அர்த்தம் புரிந்து செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்கு இந்த ஆடி மாதம் வந்துட்டு ஒரு அதிர்ஷ்ட மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களோட மாதம் முழுவதுமே உங்களோட பாக்கிய அதிபதி பஞ்சம ஜீவன ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சிருக்கிறது நிலை வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவும் சாதகமான நிலை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதன் மூலம் உங்களுக்கு உங்களது தொழில் சிறப்பாக இருக்கும். பண வரவு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சு அந்த வேலை வந்து தடைப்பட்டு போயிருந்துச்சுன்னா அந்த வேலைகள் சீக்கிரம் நடக்கும். உங்களது முயற்சிகள் வந்துட்டு உங்களுக்கு சாதகமான பலனை தருங்க. நிதி நிறுவனம், வங்கியில் ஏதாவது டெபாசிட் செஞ்சு வச்சிருந்த பணம் கூட வட்டியோடு உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டகரமான மாதம்னு சொல்லாங்க. உங்களுக்கு சுக்கிரனோட சஞ்சார நிலை உங்களுக்கு மாதம் முழுவதுமே சாதகமாக இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். இதன் மூலம் உங்களது மனம் மகிழும்படியான நிகழ்ச்சிகள் இருக்கும். உங்களது குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பேசாது இருந்தவங்க அவங்களா உங்களை தேடி வந்து பேசுவாங்க. சண்டை சச்சரவுகள் எல்லாமே கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும். சமூகத்தில் உங்களுக்கு அந்தஸ்து உயர்ந்து காணப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க ஒரு தகவலை நினச்சி எப்படா வரும் வரும்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்த்த அந்த தகவல் உங்களுக்கு நல்ல வகையில் நல்ல தகவலாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கூட்டு தொழில் வந்துட்டு சிறப்பான வாய்ப்பாக நல்ல ஆதாயம் தரக்கூடியதாக அமையுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி செஞ்சுருவாங்க. வந்து கணவன் மனைவிக்கிடையே வந்துட்டு இதுவரை சண்டை சச்சரவு இருந்த நிலைமை மாறி ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். மனஸ்தாபத்தோட பிரிஞ்சு செஞ்சவங்க எல்லாமே உங்கள் கூட ஒன்று இணையக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களோட வாழ்க்கையில் இது வரைக்கும் ஏற்படும் கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, இதுக்கு மேலே ஏற்படும் கஷ்டமாக இருந்தாலும் சரி, இதில் எல்லாமே விலக்கு பெறணும்னு எண்ணக்கூடியவங்களாக இருந்தால் நீங்கள் தொடர்ந்து உங்களுக்கு ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நரசிம்மரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் நீங்கள் வேண்டதை கொடுப்பாங்க. கட்டாயம் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமானதை மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர் நரசிம்மர். தொடர்ந்து நரசிம்மர் வழிபாட்டை செஞ்சு உங்களது வாழ்க்கையை வளமானதை மாற்றிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் சந்திராஷ்டம தினம் ஜூலை இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு தினங்களில் வரதுனால அன்றைய தினம் கவனமும் எச்சரிக்கையும் எந்த ஒரு செயலையுமே கட்டாயம் உங்களுக்கு தேவைங்க. அதன் பிறகு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் எப்போ அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா ஜூலை இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இந்த இரண்டு தினமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக இரு இருக்கிறதுனால அன்றைக்கு நீங்கள் செய்யும் சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனை தருங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின தகவல்கள் கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே. உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமானதாக மாற நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.